நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துக்கு உங்கள் வேதத்தை என்னோடு கூட சேர்ந்து திருப்புங்கள். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை. ஸ்தோத்திரம். உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஏற்ற சமயத்திலே ஒரு வார்த்தையை சொன்னார். ஸ்தோத்திரம். ஏற்ற சமயத்தில் ஏதோ ஒரு மனிதனை கொண்டு அந்த வார்த்தையை நமக்கு சொல்லிக் கொடுத்தார். ஸ்தோத்திரம். உங்களுக்கு சொன்னார், எனக்கு சொன்னார். ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாக இருந்தது. ஸ்தோத்திரம். நல்ல வார்த்தை, நற்செய்தி, ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை நற்செய்தியாக இருக்கும். ஸ்தோத்திரம். அந்த நற்செய்தி வெள்ளித்தட்டிலே பொற்பழங்கள் அடுக்கி வைக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? ஒரு தட்டிலே பழங்கள் அடுக்கி வைக்கப்பட்டாலே அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்கறதுக்கு சந்தோஷம், அதை வாங்குறதுக்கு சந்தோஷம், அதை வைத்திருக்கிறதுக்கு சந்தோஷம், அதை புசிக்கிறதுக்கு சந்தோஷம். அதே போல நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் அல்லது உங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஏற்ற சமயத்திலே உங்களுக்கு சொல்லப்படும் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாக இருக்கிறது. எனக்கு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, இயேசு உன்னை நேசிக்கிறார் என்கிற வார்த்தை. உங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறோம், இயேசு உங்களை நேசிக்கிறார் என்ற வார்த்தை. இயேசு உங்கள் வாழ்க்கையை குறித்து பெரிய திட்டம் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஸ்தோத்திரம். இயேசு உங்களுக்காக மரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறோம். அது ஏற்ற சமயத்தில் நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அது நமக்கு வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாக இருந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்ற சமயத்திலே வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமான வார்த்தைகளை தேவனே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாராக. ஸ்தோத்திரம்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.